பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியின் அவலங்களையும் அலங்கோலங்களையும் மக்கள் மத்தியில் தோலுரித்து காட்டி பாஜகவின் மதவாத கரங்களில் இருந்து நாட்டை காப்பாற்றுமாறும் தொடர்ந்து மக்களுக்கு அநீதி இழைத்து வரும் பாஜகவிடம் மக்களுக்கு நியாயம் வேண்டியும் Congress கட்சி சார்பில் Rahul Gandhi வட மாநிலங்கள் முழுவதும் Bharat Jodo நியாய யாத்திரையை நடத்தி வருகிறார். தற்போது ராகுலின் யாத்திரை ஜார்க்கண்ட் மாநிலம் தியோகர் நகரில் உள்ளது. ஜார்க்கண்ட் மாநில முதல்வரை கைது செய்து அம்மாநில அரசியலில் பாஜக கொந்தளிப்பான சூழலை உருவாக்கியுள்ளதால் பிரதமர் மோடி மீது கடும் அதிருப்தியில் அம்மாநில மக்கள் உள்ளனர். இந்நிலையில் ராகுலின் வருகை அம்மாநில மக்களுக்கு ஆறுதலாக அமைந்துள்ளது. பெரும் திரளான மக்கள் ராகுலை சூழ்ந்து கொண்டு வரவேற்றனர். அங்குள்ள Congress கட்சியினரும் பொதுமக்களும் ராகுலிடம், எங்க ஊரு சிவன் கோவிலுக்கு வந்துட்டு போங்க, சிவனின் ஆசி பெற்றால் நீங்கள் செய்யவிருக்கும் எல்லா காரியங்களும் வெற்றியாகவே அமையும் என்று கூறி கோவிலுக்கு அழைக்க அதற்கு ஒப்புக்கொண்டார் Rahul Gandhi. தொடர்ந்து அவருக்கு பிங்க் நிற அங்கவஸ்திரத்தை அணிவித்து கோவிலுக்குள் அழைத்து போனார்கள். கோவிலில் சுமார் அரை மணி நேரம் பக்தியுடன் பூஜைகளில் கலந்து கொண்டார் Rahul Gandhi. ராகுல் காந்தியின் முன்னோர் காலம் தொட்டு சுனில் தன்பூரியா என்ற வயதான பூசாரி அந்த கோவிலில் இன்னமும் சேவை செய்து வருகிறார். அவர் கூறும்போது, 1979ஆம் ஆண்டு இந்திராஜி இக்கோவிலுக்கு வருகை தந்தார். அதன் பிறகு ராஜீவ்காந்தியும் தியோகர் நகருக்கு வருகை தந்தார். ஆனால் அவரால் கோவிலுக்கு வர முடியவில்லை. பல ஆண்டுகளுக்கு பிறகு இந்திரா காந்தி குடும்பத்தின் வாரிசு இந்த சிவன் கோவிலுக்கு வருகை தந்தது எங்கள் அனைவருக்கும் உற்சாகத்தை தந்துள்ளது. சிவனின் ஆசியை பெற்றுக்கொண்ட ராகுலுக்கு இனி எல்லாம் நன்மையே என வாழ்த்தினார் பூசாரி சுனில் தன்பூரியா. Rahul Gandhi சிவன் கோவிலுக்கு வருகை தருவதை முன்னிட்டு கிட்டத்தட்ட அந்த ஊரே திரண்டு வந்து கோவிலை சூழ்ந்து கொண்டு ராகுலை நோக்கி ஆர்ப்பரித்தது.